இன்றைக்கி நம்ம சிக்கன் பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். அதுவும் நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய மசாலா மட்டும் பயன்படுத்தி, டொமேட்டோ சாஸ், சில்லி சாஸ்லாம் இல்லாமல் எப்படி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இந்த பாஸ்தா செய்கிறது அப்படின்னு நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். இந்த பாஸ்தா செய்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சுக்கிறேன்னா, பாஸ்தா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வைக்கும் போது லைட்டாக உப்பும் எண்ணெய் மட்டும் போட்டு வேக வச்சிங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். அடுத்து தான் கொஞ்சம் அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சின்ன வெங்காயம் தாங்க எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேங்க. இது நல்லா வந்து எண்ணெயில் போட்டு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம பாஸ்தா வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு முக்கால் கப் அளவுக்கு தக்காளியும் ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் தக்காளி வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா வதங்கி வரட்டும். நம்ம சேர்த்த தக்காளி கொஞ்சம் கூட அடையாளமே தெரியாத அளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா மசாலா சேர்த்துக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு இது கூட என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, நான் வந்து சிக்கன் இருக்கு இல்லையா, சிக்கனை லைட் லைட்டாக சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை உள்ள சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக சிக்கன் வெந்துருங்க. இப்போ இஞ்சி பூண்டும் நம்ம சிக்கன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இதில் மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், இது மட்டும்தாங்க நம்ம சேர்க்கக்கூடிய மசாலான்னு பார்த்தீங்கன்னா வேறு எந்த மசாலாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. இந்த சிக்கன் லைட்டாக வெந்து வரதுக்காக தண்ணி கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது லைட்டாக வதங்கி வரட்டும். லைட்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வந்ததோட இதில் என்ன செஞ்சுக்கலாம்னாக்கா, இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கோம் இல்லையா பாஸ்தா, அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த சிக்கனை இப்படியே சாப்பிடலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா, பாஸ்தாக்கும் சேர்த்து நம்ம இதில் வந்து காரம், மிளகாய் தூள், உப்பு எல்லாமே சேர்த்துருக்கோம். அதுக்கு தகுந்தாப்புல நமக்கு வந்து இதில் என்னன்னா நல்லா உப்பு காரம் ரொம்ப சுல்லுன்னு இருக்குங்க. இந்த அளவுக்கு வதங்கி வந்த பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க பாஸ்தா இருக்கு இல்லையா, அதை உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ரெண்டு கலரு கலரி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமான சுவையில் உங்களுக்கு சிக்கன் பாஸ்தா தயாராகிடும். இதில் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பீன்ஸ், கேரட், முட்டை இது எல்லாமே சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் ஆனால் எதுவுமே சேர்க்கல. நான் அன்றைக்கி சிக்கன் பாஸ்தாங்கன்னா வெறும் சிக்கன் மட்டும் சேர்த்து செஞ்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு மேலே லைட்டாக மல்லி இலை மட்டும் தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அட்டகாசமான சுவையில் உதிரி உதிரியாக நமக்கு சிக்கன் பாஸ்தா சூப்பராக தயாராகிடும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் எல்லாத்தையும் உடனுக்குடனே பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.